ஆரம்பம்னு ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் தெலுங்கு மூவி இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கு. இது கண்டிப்பாக மூவி ரிவ்யூ கிடையாது. பட் அந்த படத்தில் வர ஒரு சின்ன சீனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த படத்தோட ஹீரோக்கு ஒரு வளர்ப்பு அம்மா மட்டும் இருக்காங்க. ரொம்ப பாசம் காமிச்சு வளர்க்குறாங்க. இந்த பையனுக்கும் அம்மா மேலே அதிக பாசம் இருக்குது. இந்த ஹீரோ ஒரு சயின்டிஸ்ட் கூட சேர்ந்து ரொம்ப ரிசர்ச்சில் ஆர்வமாகவும் பிஸியாகவும் இருக்கிறதுனால அம்மாவுக்குன்னு பெருசாக எதுவும் பண்ண முடியல. அவங்களோட சின்ன சின்ன ஆசைகளை கூட நிறைவேற்ற முடியல. திடீர்னு ஒரு நாள் அவங்க இறந்தோடனே இவர் ரொம்ப இடிஞ்சு போயிடுறார். அந்த டைமில் அந்த சயின்டிஸ்ட் கூட சேர்ந்து இவர் கண்டுபிடிச்ச டைம் ட்ராவல் ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸாக மாறி போயிடுது. அப்போ அவர் பின்னோக்கி ட்ராவல் பண்ணுற அந்த மொமெண்ட்டில் திடீர்னு அவருக்கு ஞாபகம் வருது, இன்றைக்கி தான் நம்ம அம்மா இறந்து போனாங்கன்னு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மொமெண்ட்டில் போய் அவங்கள போய் சந்திக்கிறார். சந்தித்த பிறகு அவங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அவர் செய்கிறார். அவர் செய்கிற ஒரு ஒரு நொடியும் அவங்களுக்கு நன்றி சொல்கிறார். அவங்க போகிறதுக்கு முன்னாடி அவர் எப்படிலாம் நன்றி சொல்கிறாருன்னா, என்னோட எல்லா செயல்களையும் பொறுத்துக்கிட்டதுக்கு நன்றி, என்ன ஊட்டி வளர்த்ததுக்கு நன்றி, நான் ரொம்ப வலிமையான மனுஷனாக வளர்றதுக்கு உதவி பண்ணதுக்கு நன்றி, வாழ்க்கையோட வேல்யூவை எனக்கு சொல்லி கொடுத்ததுக்கு நன்றி, எனக்காக தோள் கொடுத்து எல்லா நேரமும் நின்னதுக்கு நன்றி, ரொம்ப முக்கியமாக இந்த பிறவியில் உன்னோட ஜேர்னியில் எனக்கு பங்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்டேருந்து விடை பெறுறார். இந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. ஒருவேளை நமக்கும் ஒரு டைம் ட்ராவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா நம்ம எத்தனை பேருக்கு மிஸ் பண்ண விஷயங்களை செய்வோம், எத்தனை பேருக்கு நன்றி சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, கடவுள் டைம் ட்ராவல் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு அப்படின்னு. என்னன்னா அதுதான் living in the present moment. Yes, அதுதாங்க இந்த க்ஷணம். இந்த க்ஷணத்தில் வாழறது மட்டும்தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்க டைம் ட்ராவல் மிஷின். உணர்வு ரீதியாக இதை பார்க்காம ஒரு ஆன்மீகவாதியாக நம்ம இதை பார்த்தோன்னா, இந்த மொமெண்ட்டில் எல்லாத்தையும் தட்டி கழிச்சிட்டு அடுத்த மொமெண்ட்டில் போய் தப்பு பண்ணிட்டோமே, இதை மிஸ் பண்ணிட்டோமே, அதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு வருத்தப்படுறதுல விழிப்புணர்வு நிலைன்னு ஒன்று கடவுள் நமக்கு கொடுத்துருக்காருல்ல, விலங்குகளுக்கு இல்லாத, அதனால் என்ன பிரயோஜனம்? ஆன்மீக பயணத்தில் இருக்கிறவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் விழிப்புணர்வோட கடந்து போகணும். இப்போ இந்த க்ஷணத்தையே எல்லாத்தையும் நன்றியோடையும் கூட இருக்கவங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களையும் பயணத்துக்கு நடுவில் நம்ம செஞ்சுக்கிட்டே போகணும். திரும்பி பார்த்து வருத்தப்பட்டு க்ஷணங்களை விரயம் பண்ண தேவை இருக்காது. வாழ்க்கையில் நமக்கான நேரம் கடந்து போய்கிட்டே இருக்குங்க. ஆனால் இந்த க்ஷணம் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கு. நன்றி.